ஃப்ரெண்ட்ஸ், ரயில்வே துறை, Customs, தபால் துறை உட்பட வந்து ஒரு 30 துறைகளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. மொத்தம் ஒரு 3712 வேகன்சியோட வந்திருக்கு. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 12th pass பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். 12த்துக்கு மேலே நீங்கள் டிப்ளமோ, டிகிரின்னு என்ன பண்ணியிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரியை பொறுத்த வரைக்கும் 25,500லேருந்து 81,100 வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ பெண்களுக்கெலாம் வந்து ஃபீஸே வந்து கிடையாது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 7th மேக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் government job தான். இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ உங்களுக்கு எஸ்எஸ்சிலேருந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. So combined higher secondary level எக்ஸாமினேஷனுக்கான notification வந்து அஃபிஷியலாக ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து பார்த்தோன்னா எப்போ ஓப்பன் ஆயிருக்குன்னா 8th April அன்றைக்கி தான் வந்து ஓப்பன் ஆயிருக்கு. க்ளோசிங் டேட்டு வந்து பாருங்கள் 7th மே வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைன் மோடில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு சிபிடி எக்ஸாம் வந்து எப்போ இருக்குன்னா இங்கே வந்து பாருங்கள் டயர் 1 டயர் 2 எக்ஸாம் வந்து இருக்கும். டயர் 1 பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஜூன் ஜூலையில் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. டயர் 2 வந்து பார்த்தோன்னா லேட்டராக வந்து உங்களுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் பெண்கள்லாம் வந்து நிறைய பேர் வந்து விண்ணப்பிக்கணும், அந்த மாதிரி விண்ணப்பிச்சா நாங்கள் வந்து என்கரேஜ் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. பெண்கள் நிறைய பேர் வந்து விண்ணப்பிக்கலாம். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு வந்து நீங்கள் எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து பாருங்கள் இந்த Staff Selection Commissionில் வந்து பார்த்தோன்னா வேரியஸ் மினிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தோன்னா இந்த போஸ்டிங்ஸ் ஃபில் பண்ண போகிறாங்க. 30 துறைகளில் வந்து பார்த்தோன்னா ஃபில் பண்ண போகிறாங்க. போஸ்ட் ஆஃபீஸாக இருக்கட்டும், ஸோ ரயில்வேவாக இருக்கட்டும், உங்களுக்கு கஸ்டம், ஜிஎஸ்டி, இந்த மாதிரி இன்கம் டேக்ஸ், இந்த மாதிரி வந்து பெரிய பெரிய துறைகள் எல்லாத்துலேயும் வந்து பார்த்தோன்னா இந்த டிபார்ட்மெண்ட் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் இருக்க போகுது. ஸோ அதில் என்னென்ன போஸ்டிங்ஸ் வந்து எடுக்க போகிறாங்கன்னா லோயர் டிவிஷனல் கிளர்க்குக்கு வந்து எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜூனியர் செக்ரட்டரி அசிஸ்டன்ட் வந்து எடுக்கிறாங்க. டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டரில் வந்து உங்களுக்கு வந்து போஸ்டிங் வந்து உங்களுக்கு ஃபில் பண்ண போகிறாங்க. ஸோ இங்கே வந்து பாருங்கள் lower division clerk, junior secretary அசிஸ்டண்ட்டுக்குலாம் வந்து சேலரியை பொறுத்த வரைக்கும் 19,900லேருந்து 60,200 வரைக்கும் சேலரி வந்து இருக்கும். டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர்லேயே வந்து பாருங்கள் உங்களுக்கு ரெண்டு லெவலாக கொடுத்துருக்காங்க. அதில் 25,500லேருந்து 81,100 இருக்கும். லெவல் 5 படி வந்து பார்த்தோன்னா 29,200லேருந்து 92,300 வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கிரேட் ஏ போஸ்டிங்கும் வந்து பார்த்தோன்னா டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டரில் வந்து உங்களுக்கு தனியாக வந்து இருக்குது. ஸோ மொத்தமாக வேகன்சியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு 3712 வேகன்சி வந்து இருக்குது. இந்த வேகன்சி வந்து பார்த்தோன்னா டென்டேட்டிவாக தான் கொடுத்துருக்காங்க. இன்னுமே வந்து உங்களுக்கு வந்து அதிகமாகும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருந்தாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு வந்து ஏஜ் லிமிட்டு 18லேருந்து 27 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த இடத்துல பார்ன் பிட்வீன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா இந்த இயர்லேருந்து இந்த இயருக்குள்ளார நீங்கள் பிறந்திருந்தால் எலிஜிபிள் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஏஜ் லிமிட் இல்லாமல் வந்து பாருங்கள் ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. அது வந்து பாருங்கள் எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் 3 இயர்ஸ் வரைக்கும், பிடபிள்டியாக இருந்தால் அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக 10, 13, 15 வந்து உங்களுக்கு தனித்தனியாக கொடுத்துருக்காங்க.
ஸோ இதில் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஸோ அதை வந்து உங்களுக்கு கீழேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ மினிமம் குவாலிஃபிகேஷனை நீங்கள் வந்து 12th வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். இதில் முக்கியமாக வந்து பார்த்தோன்னா மேலே கொடுத்துருக்காங்க பாருங்கள். டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டரில் வந்து ஸோ கிரேட் ஏ போஸ்டிங்கில் வந்து பாருங்கள் உங்களுக்கு மினிஸ்ட்ரி ஆஃப் கன்சூமர் அஃபேர்ஸ், அதுக்கப்புறம் food and public distribution, ministry of culture, இந்த டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா வந்து 12th நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் சயின்ஸ் ஸ்ட்ரீமில் வந்து நீங்கள் மேக்ஸ் இதெல்லாம் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மீதி இருக்கிற அந்த lower division clerk, junior secretary assistant, data entry ஆப்ரேட்டர்லேயே வந்து பாருங்கள் கிரேட் ஏ இந்த போஸ்டிங்க்கெலாம் நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா 12th மட்டும் நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலும் எலிஜிபிள் தான். 12த்துக்கு மேலே என்ன படிச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ how to அப்ளைல வந்து பாருங்கள் இங்கே ssc.gov.in கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் ஆன்லைன் மோடில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 7th மேக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு ஃபீஸ் கிடையாது. அதே மாதிரி SC, ST, PWD, எக்ஸர்வீஸ்மேனுக்கும் ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க மட்டும் 100 ரூபாய் வந்து நீங்கள் ஃபீஸாக வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே இதுக்கான ஃபீஸுமே வந்து பே பண்ணிக்கலாம். எக்ஸாமினேஷன் சென்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஒரு ஒரு ரீஜனாக கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தோன்னா சதர்ன் ரீஜன். அதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு எக்ஸாம் சென்டர் வந்து எங்கெங்கெல்லாம் இருக்குன்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வெள்ளூர் இங்கே தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் டயர் 1, டயர் 2 நான் சொன்ன பார்த்தீங்களா, அதில் வந்து பாருங்கள் டயர் 1க்கான எக்ஸாமுக்கான பேட்டர்ன் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டர்ன் படி உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து டயர் 2 எக்ஸாம் வந்து இருக்கும். அதுவுமே இங்கே கொடுத்துருக்காங்க. இதுபடி தான் உங்களுக்கான எக்ஸாமுக்கான பேட்டர்ன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை ஃபாலோ பண்ணி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட்டு, டைப்பிங் டெஸ்ட்லாம் வந்து இருக்கும். அது வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய போஸ்டிங்கை பொறுத்து டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் இதுக்கெலாம் வந்து பாருங்கள் ஸ்கில் டெஸ்ட்டு, லோயர் டிவிஷன் கிளர்க்குலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா டைப்பிங் டெஸ்ட் இந்த மாதிரிலாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து சிலபஸ்மே வந்து பாருங்கள் டயர் 1க்கு தனியாக இருக்கும். டயர் 2க்கு வந்து பார்த்தோன்னா சிலபஸ் வந்து உங்களுக்கு 1 by 1 கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ மினிமம் குவாலிஃபை மார்க் வந்து பாருங்கள் உங்களுக்கு யூஆர்ஆர் இருந்தால் 30% நீங்கள் எடுத்தால் குவாலிஃபை, ஓபிசி இடபிள்யூஎஸ்க்கு வந்து 25%, ஆல் அதர் கேட்டகரிஸ்க்குலாம் 20% நீங்கள் மார்க் எடுத்தால் நீங்கள் வந்து குவாலிஃபை அப்படிங்கிற மாதிரி இதில் வந்து குவாலிஃபை மார்க்குமே இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பேஜ் நம்பர் 38லேருந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஆன்லைனில் நீங்கள் எப்படி அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற ப்ரொசீஜர் வந்து பார்த்தோன்னா இங்கே இருக்குது. ஸோ ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ணணும். அதுக்கப்புறம் ஆன்லைனில் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும், ஃபீஸ் வந்து எப்படி பே பண்ணணும், அதை வந்து பாருங்கள் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இதில் ஸ்க்ரீன்ஷாட் படி உங்களுக்கு இமேஜ் ஃபார்மேட்டில் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இதுபடி நீங்கள் ஃபாலோ பண்ணி ஈஸியாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் லைஃபே வந்து செட்டில்டு தான். உங்களுக்கு வந்து ஒரு நல்ல போஸ்டிங்கில் வந்து பார்த்தோன்னா சென்ட்ரல் government job வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதை மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. 12த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலுமே அப்ளை பண்ணிக்கலாம். 12th வந்து மினிமம் குவாலிஃபிகேஷனாக கேட்டிருக்காங்க. Thank you friends.